இது கூட வந்து அதை போட்டு
இந்த
கட் பண்ணுவீங்களா?
பரட்டி எடுத்து
Green green ஓம் ஓம் கிரீன் கிரீன் ஓம் ஓம்.
பயங்கர கலர்ஃபுல்லா இருக்க கட் பண்ணிருக்கு.
ஒரு கோழியை வந்து அப்படி நாலு பீஸாக அப்படி கட் பண்ணி அப்படி வாங்கியாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. பாப்பா ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi hi.
மக்களே, இன்னைக்கு என்னன்னா சின்ன பிள்ளைகள் வந்து மெயினாக ரியான் ரியான் என்னன்னா தந்தூரி கேட்டான்.
Tandoori
வீட்டில் தந்தூரி செய்வோம்ப்பா, பாப்பாவும் சேர்ந்து தான் கேட்டா, தந்தூரி வீட்டில் வந்து தந்தூரி செஞ்சு தாங்கப்பா அப்படின்னு அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு கேட்டதுனால நம்ம வீட்டில் தந்தூரி
இன்னைக்கு தந்தூரி பண்ண போறோம்.
தந்தூரி பண்ண போகிறோம்.
தந்தூரி வந்து செஞ்சு ரொம்ப நாள் ஆயிட்டு, ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி
ஆமாம்,
அது
பண்ணது.
அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி பண்ணோம்.
நாங்க தந்தூரி வந்து எங்க வீட்டுக்கு வெளியில உட்காந்து பண்ண போறோம். இந்த நைட்
ஆமாம்,
ஆமாம், இந்த நைட்
டைம்ல வெளியில உட்காந்து
ஒரு நிமிஷம் அந்த டிவி வால்யூமை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு ரியான். ஸோ இன்னைக்கு வந்து தந்தூரி செய்யலாம் அப்படின்ட்டு நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நாங்கள் முன்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருக்காச்சும் பண்ணியிருந்தோம், நல்லா வந்திருந்து.
அதே மாதிரி
இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. அதாவது தந்தூரிங்கிறதுனால நம்ம வீட்டு உள்ளே பண்ண முடியாது. ஸோ வெளியில் இங்கே எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியில் போய் அடுப்பு வச்சு வெளியில் ஓப்பன் இடத்துல வச்சு பண்ண போகிறோம்.
வீட்டுக்கு வெளியில வெளியில போய் பண்ண போறோம்.
பண்ண போகிறோம்.
இது எப்படிலாம் இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
பண்ணு
ம் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கு.
பண்ணு
அப்படி என்ன leg piece அப்படி பெரிய பெரிய பீஸாக கட்
Leg piece, chicken piece.
லெக் பீஸ் இப்படி இருக்கு.
பண்ணியிருக்கேன். ஏன்னா முன்னாடி ஒருக்கா பண்ணும்போது வந்து சின்ன சின்ன பீஸாக எடுத்ததுனால அதை வந்து அப்படி மாற்றி மாற்றி வைக்கும், அடுப்பில் வந்து அப்படி மாற்றி புரட்டி வைக்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
நம்ம கஷ்டமா இருந்துச்சு. அதனால இப்போ வந்து ஒரு நாலு பீஸா ஒரு இதை நாலா கட் பண்ணிருக்கு.
அதனால் இந்த வாட்டி எடுத்துக்காட்டு சார் நான் ஸோ நான் ஒரு கோழியை வந்து அப்படி நாலு பீஸாக அப்படி கட் பண்ணி அப்படி வாங்கியாச்சு.
எப்படி
அதுக்கான மசாலா வந்து இங்கே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கு. இது கூட வந்து அதை போட்டு
இந்த
கட் பண்ணுவீங்களா?
பரட்டி எடுத்து
மசாலா மிக்ஸ் பண்றது எல்லாமே நீங்க தான் பண்ண போறீங்க, சரியா?
வச்சு
மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் இருக்குல்ல?
ஆ பண்ணியாச்சு. இந்த சிக்கன்ல வந்து தடவுறதெல்லாம்
தடவுறது
ஆமாம், எல்லாமே நான் பண்ணுதேன்.
நீங்க பண்றீங்க.
முழுக்க முழுக்க இது என்னோட இது.
ஆமா, இதெல்லாம் நமக்கு சரி வராது.
ஸோ நான் பண்ணாதான்
ஏன்னா இதெல்லாம் நான் மசாலா ஒழுங்கா தடவி பண்ணிக்கிட மாட்டேன்.
நான் பண்ணாதான் சின்ன பிள்ளைகளுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும் சரண்யா பண்ணதை விட.
சரி பரவாயில்ல.
அடுத்தானே பாப்பா?
ஆமா, இல்ல இது வந்து நீங்க இன்னும் நல்லாவே பண்ணுவீங்க.
அப்பா பாப்பா அப்பா பண்ணால் பிடிக்குமா அம்மா பண்ணால் பிடிக்குமா? ஆ, ரெண்டும் பிடிக்குமா?
ரெண்டு.
சரி, அவள் எப்போதுமே பாரபட்சம் இல்லாமல் அப்படி தான் சொல்லுவாள். ரியானுக்கு வந்து நான் பண்ண பிடிக்குமா அம்மா பண்ண பிடிக்குமா?
நீங்கள் பண்ணால் காரமாக இருக்கும், அம்மா பண்ணால் காரம் இருக்காது.
அப்படியா? சரி, உனக்கு எது பிடிக்கும்? ம், இது ரொம்ப யோசிங்க, ரொம்ப கஷ்டமான
இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான கொஸ்டின்லாம் பிள்ளைகள்ட்ட கேட்காதீங்க.
எப்போ அம்மா தானப்பா
கொஸ்டின் இது, ரொம்ப
கொஞ்சம் ஈஸியானதை
பண்ணுவாங்க.
ஈஸியான விஷயம்.
கேளுங்க, சரியா?
அம்மா பண்ணாதான் பிடிக்குமாம்மா?
அவங்களுக்கு எல்லா ரெண்டு பேருக்குமே வந்து
ஆ,
சரி, ரைட், ஓகே.
ரெண்டு பேர் பண்ணாலுமே பிடிக்கும்.
இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு கோதாவில்
ரெண்டு பேர் பண்ணாலுமே பிடிக்கும்.
இருந்தாலும் இன்னைக்கு நீங்க தான் பண்ண போறீங்க, சரியா?
இறங்கியாச்சு. ம் ஸோ ரெடி பண்ணி வைப்போமா?
ஆனால் அம்மா தானே எப்பவுமே பண்ணுவாங்க.
நான் சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ண போறேன் இன்னைக்கு.
ரைட், ஓகேம்மா.
நான் உங்களுக்கு ஒரு சொல்லவா?
டீ தடவும் போதே
நீங்க தோட்டத்துக்கு
என்னம்மா?
சாப்பிடணும் போல இருக்குமோ?
போயிருந்தீங்கல்ல
ஆமாம், சூப்பராக இருக்கும். அடி தடவி.
அப்பா? நீங்க தோட்டத்துக்கு போயிருந்தீங்கல்ல,
ம்
ஆமாம்
அப்போ இந்த பாட்டி வீட்டிலோட பூனை இருக்குல்ல, அந்த பூனை உங்களோட ஆபீஸ்க்கு உங்களோட
ஆமாம், எல்லாரும் பிளேட் எடுத்துகிட்டு வரியா? ஆமாம்.
போ மாரியா.
அந்த பூனை உங்களோட ஆபீஸ் ரூமுக்குள்ள வந்துச்சு.
ம் அப்படியா? சரி, இது என்ன ஒரு பீஸ் வந்து
ரெக்க.
கஷ்டம்
ரெக்கை பறந்துறத கோழி
அது உங்க கையில தான் இருக்கு.
பறந்துடும்,
ரெக்கை
ம்
டக்குன்னு பறந்துடும். பறந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
பறந்துருமோ? தந்தூரின உடனே ரெண்டு பேரும் பயங்கர ஜாலியாக பக்கத்துல உட்காந்துருக்காங்க.
பக்கத்துலயே வந்து உட்கார்ந்துருக்காங்க என்ன?
ம் அதான் நைட்டு
அதுவும் நைட்டு,
அதான் நைட்டு இது இந்த
தந்தூரி சாப்பிட்றதை விட அது பண்ணுறது ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
அதுவும் நைட்டு இங்க
குளிருக்குள்ள தீ போட்டு சூடா இருக்க போறோம்.
ஆமா, அதான் வெளியில உட்காந்து பண்றதுக்கு நல்லா இருக்கும்ல.
ரியானுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் ரொம்ப அவனுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
சூடு நைட்டு குளிருக்குள்ள சூட தீ போட்டு சூட தந்தூரி சாப்பிட போறோம்.
இது இது எதுக்காக வந்து நம்ம மத்தியானம் பண்ணல அப்படின்னா, மத்தியானம் பண்ணால் ரொம்ப ஓவர் வெயிலாக இருக்குல்ல, அதை விட நைட்டு பண்ணால் அந்த கிளை கிளைமேட் மெயினாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். வே அந்த சூடு அந்த சூடுக்கும் இந்த சூடுக்கும் ஒண்ணுமே தெரியாது.
ஒன்றுமே தெரியாதம்மா.
இந்த குளிருக்கு அந்த சூடா சிக்கன் தந்தூரி
ம் நல்லா மெரினேட் ஆகணும். ஒன்று ஒரு ஒன் ஹவராவது அப்படி நம்ம போட்டு வச்சிருவோண்ணே.
ஆக்சுவலாக வந்து மூணு மணி நேரத்துல நாலு மணி நேரம் வரை வைக்கணும்.
லெக்
நம்ம இன்னைக்கு டைம் இல்லை, அதனால தான் வந்து முன்னாடியே வந்து இது பண்ணுறோம்.
இன்னைக்கு ஒரு புடி
அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு ஒரு புடி பாப்பா நல்லா கோடு போட்டு வச்சுருக்கான். அது உள்ளெல்லாம் நல்லா மசாலா போடுற மாதிரி.
ம், நல்லா கட் பண்ணி தந்திருக்காங்க என்ன?
ஸோ இதையும் அதில் வச்சிருவோமா?
எனக்கு தான் பெரிய லெக்
ஆ,
ம்
பீஸ்.
பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்க,
பார்த்தாலே
ம்
பச்சையே சாப்பிடு.
பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குல்ல.
பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்க பாப்பா.
ஆனா பச்சையா சாப்பிடக்கூடாது.
ஊடுது. பொரிச்சுதான் சாப்பிடு.
பச்சையாக சாப்பிட முடிஞ்சா சாப்பிடுங்க.
கைஸ், ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
பார்த்தாலே எச்சி ஊறுது.
ம்
டேஸ்ட் டேஸ்டா இருக்கும்.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கடைசியில் அந்த பாத்திரத்தில் போட்டு
ஆனால் கடையில் சாப்பிட்றத விட இதான் டேஸ்டாக இருக்கும்.
ஆமா. அம்மா
ம்
அம்மா அம்மா எச்சி ஊறுது.
ம் ம் அப்படியா? பயங்கரமாவா?
அப்படியே இருக்கா பாப்பா.
ம் ரெண்டு பேரும் அப்படி ரெண்டு பேரும் ப பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருக்கீங்கன்னா எப்பண்டா ரெடி ஆகும் அப்படின்ட்டு.
என்னம்மா எப்பண்டாப்பா ரெடி?
ரெடி ஆகுறது கொஞ்சம் டைம் ஆகும், சரியா?
ஆ டைம் ஆகுமா? ஆமாம், இது ஒன்று ஒன் ஹவர் கழிச்சு தான் நம்ம பண்ண முடியும்.
நீங்க சொல்றீங்க, நான் சொல்லலை, அவ்வளோதான்.
ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம பண்ண முடியும். அப்படியே மசாலா போட்டு மசாலா பண்ணால் நல்லா இதாகும், பிடிக்கும்.
ஒரே ஒரு இடத்துல மட்டும் மசாலா.
அங்கே ஒரு ஆள் சத்தமே இல்லாமல் இருக்கு.
யா.
இந்த பீஸ் தான் ரியானுக்கு
அப்படியா? ரியான், ரியானுக்கு லெக் பீஸ்லாம் பிடிக்கும்.
லெக் பீஸ் அப்படியும்
ஞானம்
பெரிய பீஸ் தான், ஆனால் சாப்பிடுவேன். ஏய் வேணாம் வேணாம், இந்த பீஸ் எடுத்துறாத.
ஞானக்கும் பெரிய
இந்த பீஸ்ல நிறையா எலும்பு இருக்கும், சதையே இருக்காது.
இந்த பீஸ்
ஏ நல்லா இருக்கும், இதான் நல்லா இருக்கும்.
அப்படி கிடையாது, இதுதான் சதம் இருக்கும். இந்த அது என்ன அந்த
இது இப்படி இருக்கிறதெல்லாம்
சரி
அப்ப இதுல ஒரு மசாலா வேணும்.
கம்பது
மக்களே, வீட்டுக்கு முன்னால், எங்கள் வீட்டுக்கு முன்னால் சூப்பராக சப்போட்டா மரத்துக்கு அடியில் வெளியில் இதில் நிற்கிது சப்போட்டா மரம்.
சப்போட்டா மரத்துக்கு அடியில
எங்கள் வீட்டுக்கு முன்னால் ஒரு சப்போட்டா மரம் நிற்கிது.
சின்ன சின்னதாக இருக்கு.
அந்த சப்போட்டா மரத்துக்கு கீழே முன்னால் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல சூப்பராக சரண்யா வந்து இந்த தரையில் கொஞ்சம் மண் போட்டிருக்கு.
நம்ம
ஏன்னா கீழே சிமெண்ட்டு தரை, சிமெண்ட் தரை வந்து ஒரு மாதிரி கறி பிடிக்க விடாங்க, கொஞ்சம் மண் போட்டு
சின்ன குச்சி மாதிரி இருக்கு, அது அந்த மாதிரி
விறகுலாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கு. அதாவது நல்லா உடம் கா உடங்கம்பு, காஞ்ச கம்பு, அதான் நல்லா தணல் விடும். தந்தூரி வந்து தீயில சுட்டு எடுக்கிறத விட தணல்லே நல்லா அப்படி வேகணும்.
தணல்ல இருக்கணும்.
முதல்ல வந்து என்னென்னா தீயை உண்டாக்கி கட்டையெல்லாம் எரித்து தணல் உண்டாக்குறோம். தணலில் தான் அது வேகணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா, தீயில எரியதை விட.
வந்துட்டியா? வா வா.
அதனால் சரண்யா வந்து தீ பதைக்க ஆரம்பிச்சிட்டா.
என்ன நம்மளோட பங்கு இருக்கணும்ல,
ஆமாம், கண்டிப்பாக. ம்
பிறகு நான் மட்டும்தான் பண்ணுனேன்னு சொல்வீங்க.
ஆமாம். ஸோ உன் கையால் பத்தம்மா எப்படி பத்தைக்கான்னு பார்ப்போம்.
மகள் நம்மளே சொல்லிக்கிறேன், நம்ம மகள்.
ம் ஆமாம். ஸோ சரண்யா பத்தைக்கிறா. எதுவும் சரண்யாவில் ம எதுவும் ஊற்றுனியோ மண்ணெண்ணெய் எதுவும் ஆயில்
இப்ப எங்க போயிட்டு வரேன்?
இல்ல இந்த கற்பூரம் வச்சேன்.
வச்சிருக்கியோ?
ஆமா, ஆ
பத்தச்சிருமா? சரி சரி பத்த. என்னம்மா சொல்லு பாப்பா.
நான் எங்க போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
நீ சைக்கிள் ரவுண்டு கற்பூரம் செடி பத்து பயங்கர டெக்னிக்காக இருக்குது.
சில இதுல வீடியோலலாம் பார்த்துருக்கேன்.
சின்ன சின்ன இந்த ஒரு சின்ன சின்ன கம்புகளை முதல்ல வைங்க.
கொடு.
இன்னொரு ஸ்டூல் இருந்ததுன்னா பாப்பா உட்காரு, அம்மாவே மாதிரி அழகா.
அதுல ஒரு இது இருந்துச்சு.
ரியான் சின்ன பத்தச்சாச்சி வெற்றிகரமாக அடுப்பு பத்தச்சாச்சி.
ரியான் ஸ்டூல் வேணா, அங்க நமக்கு பின்னாடி இருக்குல்ல, எரிய விடாம ஆக்கிறாத.
ஆமாம் ரியான், அந்த சின்ன சின்ன கம்பு எடுத்து வைமா.
இல்ல இல்ல இதே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது எரியட்டும், இது
முதல்ல பொடி கம்புகளை வைங்க.
அம்மா இந்த
எரியட்டும்.
சரி, அது ஏறிட்டு.
ரெண்டு தான் கொடு, அதுக்கப்புறம் தடிதான் நல்லபடியா எரியண்டு.
ஆமாம் மக்களே, சூப்பராக சும்மா லைட்டு வெளிச்சத்துக்கு அழகாக இருக்குது இந்த இது.
எப்படி ஒரு மண்ணெண்ணெய் எதுவுமே இல்லாம அழகா எப்படி எரிய வச்சிட்டேன்.
ஆமாம், இது நல்ல ஐடியா. இது நான் எப்படி பத்தை இல்லை, நான் இது வந்து எப்படி பத்தைக்க அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நீங்க என்ன பாராட்டணும் இப்படிலாம்
சூப்பராக ஒரு டெக்னிக் வச்சுருந்துருக்கல இப்போ சரண்யா, பரவாயில்ல. பாப்பா வந்து சைக்கிளிங் போயிட்டு வந்துட்டு நைட் ஒரு ரவுண்டு சைக்கிளிங் போயிட்டு வந்து உட்காந்துருக்கா. அதை சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறா. அதான் சொல்லியாச்சு. போதுமாமா?
சொல்லியாச்சு.
சூப்பரா சூப்பராக சைக்கிள் போட்டு ஆளுக்கு ஒரு ஸ்டூலில் சுற்றி உட்காந்தாச்சு. மத்தியில் தீயை போட்டு
மத்தியில நல்ல நெருப்பு மூட்டி
மட்டும் குளிர்காய்க்கு உட்காந்தாச்சு. வெயில் காலத்தில் குளிர்காயை உட்காந்தாச்சு. மக்களே, தீ வந்து நல்லா எரிஞ்சிட்டு இருக்குது. இது வந்து கட்டை எரிஞ்சு நல்லா கங்கு விழுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ மக்கள் வந்து எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க, பசிக்குது அப்படின்ட்டு. சாப்பிட்டுட்டு வந்து இது பண்ணோன்னா அங்கே ஒரு சைடில் வந்து தீ எரிஞ்சிட்டு இருக்குது. எல்லாரும் வீட்டுக்கு உள்ளே சாப்பிட போயிட்டாங்க. கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால இங்கே சாப் சாப்பிடக்கு வந்தாச்சு குரூப்புகள். சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு போய் தந்தூரி வேலைகளை பார்த்துடலாம் அப்படின்னு சரண்யா பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்கா.
எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ரியான் சாப்பிட்டுட்டியாம்மா?
ம்
ம் மக்களே, ஏகப்பட்ட நேரம் தீ எரிஞ்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும்ல சரண்யா?
கிட்டத்தட்ட ஆமா, ஒரு மணி நேரம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது தணல் விழுந்த பிறகு தான் தீயிலே சிலர் பண்ணுவாங்க. தீயில பண்ணதை விட அந்த தணலில் பண்ணதான் நல்லாயிருக்கும். அதனால தான் நாங்கள் அந்த கங்கு விழுறதுக்காக வெயிட் பண்ணுறோம். ஏகப்பட்ட நேரம் சாப்பிட்டு வந்தாச்சு, எல்லாரும் டின்னர் சாப்பிட்டு வந்தாச்சு. சரண்யா ரொம்ப தீவிரமாக தீ போட்டுட்டு இருக்காளே.
ம்
சின்ன குரூப்புகளுக்கெல்லாம் போர் அடித்து அவங்க வந்து மொபைல் நோண்டிட்டாங்க, பாட்டு போட்டுட்டு பாய் போட்டு உட்காந்தாச்சு கீழே. ரியான், ஏ ரியான், ம் பாப்பா என்ன நடக்கு? என்ன என்ன அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கேன்.
ஏன்னா இந்த இது ரெடி ஆகுறதுக்குலாம் கொஞ்சம் டைம் ஆகும்.
இப்போ இப்போ கொஞ்சம் தணல் உள்ள ஆரம்பிச்சிட்டு, ஆனால் இந்த தணல் நமக்கு போதாது, என்ன கொஞ்சம் தணல் வேணும்.
இன்னும் கொஞ்சம்
இந்த கட்டை இதில் வச்சிருக்க கட்டை ஃபுல்லாக எரிஞ்சால் கரெக்டாக இருக்கும். அப்படியே இது பண்ணிடலாம்.
இன்னும் கொஞ்சம் வேணும்.
ம் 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 அப்படியே தணல் சூப்பராக ரெடி ஆகிட்டு எல்லாம் கதை
இன்னும் கொஞ்சம். ம்
சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு.
கதை. ஆமாம், லே லைட்டாக தான் லைட்டாக தான் எரிஞ்சிட்டு இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம தான்.
தணல் கம்ப்ளீட்டாக எரிஞ்சு இதாகிட்டு. ஆ போட்டுருமா ரியான்?
ம்
ம் சரண்யா சிக்கனை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டா. ம் பொறுத்து பொறுத்து பார்த்தா இனி பொறுக்க முடியாது
நைட் ஆயிட்டு
இனிமே அவ்வளோதான்.
அப்படின்ட்டு கொண்டா அந்த இதை நான் வைக்கேன் சரண்யா.
ஆ, நீங்க வைக்கிறீங்களா?
ம் ஆமாம், நாலே வச்சிடலாமா? நாலு பீஸ்
வச்சிடலாம் நினைக்கிறேன். பாருங்க.
நானே வச்சிருக்கேன்.
ம்
வாவ்,
இது
சக்க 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 சக்கா.
பார்க்கவே பயங்கரமாக இருக்கு.
சிக்கன் பீஸ் வைக்காங்க அப்பா.
சிக்கன் பீஸ் அப்பா வைக்காங்க.
சிக்கன் பீஸு வைக்காங்க அப்பா. பாப்பா வந்து ஆனால் பீஸு
பா, பயங்கரமான பீஸா இருக்க.
அப்பா
ரியான் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தது நடக்கு.
ஆனால் தணல் போதுமா?
போதும்னு நினைக்கிறேன். என்ன
போதும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது எப்படி இங்கே வச்சிருவோம். இந்த சூடு வரலையே. நான்
இல்லை, ஏன்னா இது வந்து சூடாயிருக்காதுல்ல, அந்த வலை மாதிரி வச்சிருக்கிறோம்ல,
ஆமாம் ஆமாம் ஆமாம், வரல இல்லை. சரி, வரட்டும் வரட்டும்.
இனிமேதான் ஆகும்.
அது சூப்பராக அப்படி அந்த தீயில ரெடியாகிறதுக்கும் தணலில் ரெடியாகிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ம்
தணலில் ரெடியாகிறது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
கங்கு நல்ல வேலை.
இது என்ன விசிற விட்ருக்கு?
கொஞ்சம் வெக்க கொஞ்சம் சீக்கிரம் நல்லா அடிக்கும்ல, சீக்கிரம் ரெடி ஆகும்ல.
ம் ம்
இல்லை தீ போட்டுருவோமா?
வாசனை வருது.
வாசனை வருதா?
ம்
எனக்கு கொஞ்சம் வாசனை வருது.
தீ லேசா அப்படி மேலே வருது பாரு. எனக்கு லேசா சிக்கன் வாசம்.
அது என்னன்னா இந்த வலை வந்து உயரம் கொஞ்சம் ஜாஸ்தி, கொஞ்சம் குறைச்சா இன்னும் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குண்ணே. எனக்கு நல்ல விலை கொடுத்துருக்கேன்.
ஆமாம், அவ பாட்டுக்கு விசிறிட்டே இருப்பான்ல. சும்மா பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கே.
கோல்டன் கலர்ல நெருப்பு வந்துட்டே இருக்கு.
ம்
சாப்பிட்டா எவ்வளோ அழகா இருக்கும் நிறையா. நாங்களே அதுக்கு தானே இருக்கோம்.
அப்படி ஒரு கோக் பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டு செல்லுன்னு. ம் சூடாயிருக்கா?
ஆ நல்லா சூடாயிருக்கு.
நல்லா சூடாயிருக்கோ? அப்போ வந்துடும், அப்போ வந்துடும் வந்துடும்.
ஆமாம் சூடாக இருக்கு, எடுக்க முடியல.
ம்
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அந்த மசாலாலாம் இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்குல்ல,
ம் உட்காந்துக்க வேணாம் அதில் அப்படி.
உட்காரு. ஏழு
ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம் எடுக்கட்டு, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஓம் ஓம் கிரீம் கிரீம் ஓம் ஓம் கிரீம் கிரீம் ஓம் ஓம் கிரீம் கிரீம்.
ம் மக்களை, தணல் வந்து சரியாக விழலைன்னுடனே இதாகலைன்னொடனே நாங்கள் மறுபடியும் தீ போட ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ தான் நல்லா
ஏன்னா சின்ன பிள்ளைலாம் நேரம் ஆகுது, தூக்கம் வருது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தணல் வந்து போதாது. தணல் போதாதுங்கிறத விட தணல் கூட போதும். இந்த வலை வந்து நம்ம மிந்தி பண்ணும்போது இந்த வலை வந்து இதில் சிமெண்ட் தளம் இல்லை, நாங்கள் அப்போ மண் தரணுன்னே வலையை நல்லா அமுக்கி வச்சுருந்தோம்.
கொஞ்சம் ஹைட் ஆயிடுச்சுல்ல அது. அப்போ இதில் இல்லை மண் இருந்து. ம்
நல்லா அது உயரம் குறை கம்மியாக இருந்தோடனே டக்குன்னு சூடு ஏறிச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வலை அமுக்க முடியாதுல்ல, கீழே சிமெண்ட் தளம்ன உடனே அது வந்து சூடு ஏற மாட்டேங்குது.
ம் ம்
அதனால் அந்த கங்கு போதாது. அதனால் மறுபடியும் தீ போடைய ஆரம்பிச்சிட்டோம். சின்ன பிள்ளைலாம் வேற தூக்கம் வருது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவசரமாக தீ போட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அதனால அவசரமாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே மக்களே, எப்படியோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் இதாகிட்டு சிக்கன் தந்தூரி ரெடி பண்ணியாச்சு. ஆனால் கொஞ்சம் கரிஞ்சிட்டு. ஆக்சுவலாக என்னென்னா நார்மலாக அந்த கங்கில் ரெடி பண்ண அந்த கருப்பாக அந்த மாதிரி ஃபீல் இருக்காது.
ஆமாம்,
தீயில ரெடி பண்ணதுனால நமக்கு கங்கு போதாதுன்ட்டு தீயில ரெடி பண்ணதுனால அந்த கருப்பு ஃபீல் வந்துட்டு. மற்றபடி டேஸ்டெல்லாம் ஓகே.
மற்றபடி டேஸ்ட் எல்லாம் சூப்பர் தான்.
டேஸ்ட்டு டேஸ்ட்டு நல்லா இருக்குல்ல பாப்பா? ஆ எல்லாமே சூப்பராக இருக்குது.
டேஸ்ட்லாம் சூப்பர் தான். கொஞ்சம் காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
பாப்பா கொஞ்சம் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறா.
ஆ இங்க பாருங்க,
அதனால தான் நாக்க நாக்க ஒரு மாதிரி தள்ளிட்டு இருக்கா.
காரம் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா நமக்கெல்லாம் ஓகே, சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தி.
ஆமாம், எனக்கெல்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் பிடிக்கும்.
மற்றபடி வந்து இந்த மாதிரிலாம் ஆனாலும் நம்ம வந்து ஃபேமிலியோட அப்படி வெளியில உட்காந்து பண்றது வந்து ஒரு ஃபன்னா நல்லா இருந்துச்சு, ஒரு என்ஜாய்மெண்ட்டாக நல்லா இருந்தது.
ஆமாம் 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 ம் ம்
ஏன்னா முக்கியமா வந்து இவங்க அதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க, வெளியில வந்து எல்லாரும் நைட் டைம்ல உட்காந்து ஒரு தந்தூரி பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. உங்களை யாருக்கெல்லாம் வந்து தந்தூரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ம்
இந்த மாதிரி உங்க வீட்லயே நீங்களாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் மீண்டும்
ஓகேவா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஓகே முடிச்சிடுமா?
ஓகே ஓகே,
ஓகே,
இந்த வீடியோ
நம்ம
மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில்
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்
இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.
நம்ம மறுபடியும் சந்திப்போம்.
டாடா, பாய்.
டாட்டா, பாய் பாய் சொல்லுங்கள். Right, okay, super.